இன்றைக்கு happy birthday to you, happy birthday.
வெக்கப்படுற தெரிஞ்ச மூத்த புத்தின.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயரூபினி.
நான் அம்மு.
நான் செந்துரன்.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கண்ட வீட்டுக்கு வெளியில தான் இன்றையோட நிற்கிறோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், கனடாவில் இருக்கிற மதிவதனா அம்மாவுக்கு 53வது வயசு பிறந்த நாள் அவங்களுக்கு.
பிறந்த நாள்.
அப்போ இன்றைய தினம் நாங்கள் அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக நாங்கள் கொடுக்க போகிற ஒரு விஷயம் தானே. நான் கண்டிப்பாக உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு கொஞ்ச நாளாகவே அவங்களை எனக்கு தெரியும்.
ம்
உண்மைக்குமே ஒரு பழகுற விதமும் சரி, எல்லா விதத்துலேயும் வந்து சூப்பரான ஒரு அம்மா. அப்போ அவங்களுக்கு அவங்க கனடாவில் கேக்கு வெட்டுவாங்க.
ம்
நாங்கள் இலங்கையை பொறுத்தளவில் நாங்களும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இப்போ இதில் நார்மலாக பார்த்தா தெரியும், எங்கண்ட வளமையாக நிற்கிறவங்கள ஒரு ஆளை காண மாதிரிக்கு.
இங்க அவாக்கணி கேக் வெட்டுறோம், கேக் வெட்டுறோம். ஃபேமிலி.
இப்போ அவாவுக்கு பதிலாக தான் ஒரு ஆள் நாங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். அவங்க வீடியோ நீங்கள் பார்க்க தெரியும் யார் மூலமாக நாங்கள் கேக்கு வெட்ட போகிறோம்ன்ற மாதிரி.
ம்
இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்போ எங்கண்ட குடும்ப சார்பாகவும்
மதிவதன அம்மாக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நானும் சொல்றேன், மதிவதனா அம்மாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக உண்மைக்குமே என் சார்பாக நான் சொல்லுவேன், மதிவதனா அம்மாவுக்கு 53வது வயசு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் கண்கலங்காமல் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கணும் என்று ஆண்டவர்கிட்ட நான் பிரார்த்திக்கொள்கிறேன்.
நீருடைய காலம் பல்லாண்டு வாழ்க.
உண்மைக்குமே சந்தோஷமம்மா. அப்போ நாங்கள் இப்போ கேக்கு வெட்டுறதுக்கு முன்னாடி இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஃபுல்லாகவே வந்து ஒரு 12 மணிக்கு பிறகு வந்து சரியான மாதிரிக்கு மழை பெஞ்சு கொண்டே இருக்குது.
மழை.
கொஞ்சம் நேற்று கூட, நேற்று இல்லை முந்தினா கூட நான் வந்து சொல்லியிருந்தேன், மழையெல்லாம் முடிஞ்சது போல. இப்போ சரியான மாதிரிக்கு வெயிலாக இருந்த அந்த மாதிரிக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவசரப்பட்ட பிறகு இந்த மழை விடுற மாதிரி தெரியல. சரியான மாதிரி மழை இப்போ ஒரு கொஞ்சம் ஒரு கேப்புக்குள்ள தான் மழை விட்டு இருந்தது.
ம் மழை விட்டுருக்கு.
அப்போ டக்குன்னு ஓடி போய் என்ன செஞ்சேன்டா, கேக்கு ஆர்டர் பண்ணினதுக்கப்புறம் உடனே வந்து எடுத்துக்கொண்டு வந்திருக்கோம் கேக்கு கட் பண்ணுறதுக்கு.
ம் இல்லை,
வேறு சொல்ல புரியல, போஸ்ட் மட்டும் கொடுப்பாங்க அவங்க. லிப்ஸ்டிக்கு நோம்பலாக அடிச்சு வந்துக்காங்க பாருங்க, கொஞ்சம் இந்த டிஷர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் லிப்ஸ்டிக் அடிச்சுக்காங்க நோம்பலாக. ஆனால் வடிவாக தான் இருக்குது. அப்போ நோம்பலாக நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. இப்போ சந்திரனை கூட கிட்டத்தட்ட ஒரு
பல மாசங்களா காணையில
அந்த பல மாதங்களாக ஆளை காணையில் தேடிக்கொண்டு திரிஞ்ச நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே நின்று பிடிச்சிருந்தாங்கடா.
இந்த வெள்ளத்துக்குள்ள பிடிச்சாங்க,
வெள்ளம் பத்தினா பிடிச்சிட்டு
அப்போ இந்த மழை வெள்ளத்தால் கூட கொஞ்சம்
மழை வெள்ளத்துக்குள்ள சந்திரனை கண்டாங்க.
முடிஞ்சா அந்த மழை வெள்ளத்தால் கூட நிறைய பேர்கிட்ட பாதிப்படைஞ்சிருப்பாங்க. அப்போ அந்த ஒரு பகுதிக்கு தான் இவரும் கொஞ்சம் மாட்டுப்பட்டிருக்காங்க. அப்போ ஏன் நீங்கள் ஒழிச்ச நீங்கள் வந்திருக்கோம் தானே வீடியோ?
என்ன தண்ணி வந்து என்ன மூழ்கி, தண்ணி வந்து என்ன மூழ்கி, இப்பதான் தண்ணி வத்தினது.
எங்கே கடல் பக்கமோ இல்லாட்டா என்ன மாதிரி?
கரையோர பக்கம்.
அல்ல உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ செந்திரனை பொறுத்தளவோட நார்மலாக நாங்கள் ஒரு சில விஷயங்களும் நார்மலாக கலாய்க்கிறோம். உண்மைக்குமே ஒரு கூச்ச சுவாதம் வந்து இன்னுமே அவனுக்கு வந்து கூடவே வந்திருக்கின்றபடியாக விட்டு போகுது இல்லை தம்பி. என்ன மாதிரி இது மறந்து அதுதான் என்ன பிரச்சனை இருக்குன்னு சந்திரன்.
அதுதான் போதே இல்லை.
ஆனால் கொஞ்சம் கேஷ் ஸ்டைலெல்லாம் கொஞ்சம் மாற்றிட்டீங்களேன்னு ஒரு பாட்டுக்கு நார்மலாக ஆடுவியலே, இல்லாட்டா வசந்தன்னா தான் பெறணும் போல ஆட்டத்துக்கு.
அவையிலண்டா ஆடுவேன் எல்லாம்.
ஆனால் கொஞ்சம் உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் சந்தோஷமாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா மறுபடியும் மழை வரப்போது உலக இதில் நான் கைனுக்கு கழிச்சு கொள்ளாமல் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எங்கன்னு சேனலுக்காரன் பெஸ்ட்டாக வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி
பக்கத்துல எங்க பெல் நான் கிளிக் பண்ணேன், நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு கூட கூட வரும்.
உடனே கடன் வரும். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள் நார்மலாக தான் நாங்கள் கேக்கிலேருந்து எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா திருப்பி மழை வரப்போகுது. டக்குண்டு என்னத்தை கொண்டு வர போகிறீங்க?
வெடி
வெடியை கொண்டு வாங்க. நார்மலாக இங்கால சைடு தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு கூட நாங்கள் கேக்குகள் கூட கட் பண்ணிடலாத இப்போ நாங்கள் வெளியில் வச்சு நாங்கள் முதல் வெடியை கொளுத்துவோம். சரிதானே?
நெருப்படி நான் அடுத்துன்னு விட்டேன்.
ஓ நெருப்பட்டி ஒரு ஆள் எடுத்துட்டு ஓடியாங்க டக்குன்னு சில்ல கையால்.
இந்தா விரலை காணில.
இதெல்லாம் காண இல்லையோ உங்கள்கிட்ட விரல் என்னட்ட வரும்?
நான் தெரியல, காணல தெரியுமோ?
ஓ ஆ நீங்கள்லாம் என்ன சேர்ந்து என்ன இது இது என்ன கிடைச்ச தொட தொடையெல்லாம் கலண்டு கலண்டு உள்ளது.
உங்களுக்கு பிடி, நீங்கள் ஒன்று இழுத்து கலட்டுறீங்க.
ஐயோ இந்தாங்க செந்திரன் டக்குன்னு ஓடி எங்க படிச்சா விட்டுட்டு போயிடுவேன்.
வருது வருது டே விலகு விலகு எங்கை வெளியே வருது.
வெடி வேறு செல்ல நான் கதைக்கிற நேரம் அங்க படி வைக்கிறேன்.
ஓ ஓ சி எங்க கப்பா.
ஏன் மிச்சபடிய வச்சிருக்கீங்க?
ஆனால் இன்றைக்கு இன்றைக்கு கடவுளே, இது என்னடாப்பா இது? உண்மைக்குமே பார்த்தேன் டேய் இது ஒன்று வெடிக்கல போடக்கா.
செந்திரன் ஏன் இப்படி தமிழ்ல அதில் பாக்குறீங்க?
ஆனால் மதிவதன அம்மாவுக்கு வந்து முழு வடியும் கொளுத்தணும் எங்கண்டா செஞ்சோம்.
இங்க இருக்கு, இங்க இருக்கு. நானும் தரலாம், நானும் தரலாம், நானும் தரலாம். இந்தாங்க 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 இந்தாங்க.
அந்த தொடர்படி வண்டிக்கெல்லாம் உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வர கூட கடையெல்லாம் கூட ஒரு கடை தான் வந்து திறந்திருந்தது.
கடையெல்லாம் போட்டு
ஆனால் இது என்னடா இது ஆத்தே. சரி இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒன்று சீருதோ
செந்திரன் அங்க அதையும் அதையும் சேர்த்து வைங்க, பாவம் தனியே இருக்குது.
இவன் உண்டே விட மாட்டான் போட. நல்ல காலம் ஒரு 1000 படி வந்திருந்தா 1000 கொளுத்திப்பான் போடக்கு.
செந்திரன்
சரி சரி காணும் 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 காணும். ரைட் ஓகே சந்தோஷம்.
ஐயோ பயந்து போ.
நாளைக்கு மாற்றம் பிறந்தா இருந்தால் வாங்குவா படி கொளுத்துவோம்.
ஐயோ
வணக்கம் அம்மா, எப்படி சோமாக்கியலோ?
சுகமாக இருக்கிறோம்.
இப்போ நோம்பலாக புதுசாக வாரவங்க யோசிப்பாங்க, இன்றைக்கு எங்கள் அம்மாவுக்கு தான் பிறந்த மாதிரி இருக்கு என்ன.
ஆனா இல்ல
உண்மைக்கு பார்த்தீங்கன்னா மதிவதனா அம்மாவுக்கு வந்து நாங்கள் நார்மலாக அரேஞ்ச் பண்ண கேக் ஒருக்கா கிட்ட வந்து பாருங்க இப்படி இருக்கின்ற மாதிரிக்கு.
பாருங்க டிசைனை
53வது வயசு சரிதானே? அவங்க பேர்லேருந்து எல்லாமே போட்டுருக்கோம்.
யார் செலக்ட் பண்ணினது?
நார்மலாக வந்து நான் தான் போய் செலக்ட் பண்ணினேன் சரிதானே? ஏன்டா எல்லாரும் அதுக்காண்டி இப்போ எல்லாரையும் கூட்டிக் கொண்டு போயிடலாம் தானே கேக்கு வேண்டுறாங்க.
அதான் வடிவா இருக்கு. ஆனா இல்ல வடிவா இருக்காத, நான் வேற யாரும் செலக்ட் பண்ணிருப்பேன்.
சரி, அந்த அளவுக்கு இன்னும் வரல, ஒரு வரையில என்னமோ பார்க்கலாம்.
ஆ சரி.
அப்போ நார்மலாக
நீங்கள் செலக்ட் பண்ணினதுக்கு எனக்கு ரொம்ப thanks.
அப்போ நாங்கள் நார்மலாக இப்போ அவங்களுக்காண்டி எங்கள் அம்மா சார்பாக தான் அவங்களுக்கு நாங்கள் நார்மலாக கேக்கை வந்து கட் பண்ண போகிறோம்.
ஓ
அப்போ உண்மைக்கு பார்த்தீங்கன்னா கேக்கை என்ன மாதிரி கட் பண்ணுறீங்களா?
ஆமாம்,
மதிவதன் அம்மாவுக்கும் எங்கள் சார்பாக பிறந்த வாழ்த்துக்கணுன்ட்டு நாங்கள் கண்டிப்பாக தெரிவித்துக் கொள்ளணும்.
thanks thanks.
Okay,
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மதியம். நம்ம அங்க இருந்து இங்க கண்டுபிடிக்கலாம், நான் இங்க கண்டுபிடிக்கிறேன்.
எப்படி
நேர்ல வந்தா நான் அங்க கண்டுபிடிக்கிறேன்.
அப்போ நார்மலாக நீங்கள் இப்போ என்ன செய்ய போகிறீங்கன்னா, நான் இப்போ அங்கால நின்று அம்மா வந்து கேக்கு எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி மெழுகுதிரி எல்லாத்தையும் கொளுத்துற எல்லாத்தையும் வந்து நாங்கள் நார்மலாக பார்த்து தெரிஞ்சு கொள்வோம்.
ம், அவாக்கு இது பிடிக்கிறே இல்லை மது வேணாம்.
சரிதானே? அருக்கு இல்லை, இன்றைக்கு எங்கள் ஆசையை வந்து நிறைவேற்றத்தான் வேணும்.
எல்லாம் பிடிக்கும். ஓ
சரியோ?
இல்லை அப்படி மேலே அடிங்க தூவி இப்படி
ஓ
மேலே அடிக்க போகிறோம். இப்போ அடிக்க பாடு எப்படி வரப்போகுதுன்னு என்ன நான் அடிக்கிறேன்.
கேட்கூடா. இந்த காதுகளுக்கு அடிக்காங்க கண்ணுகளுக்கு.
சரி, நார்மலாக அதை நீங்கள் கொளுத்துங்க ஒன்று முதல்.
பயப்படாதீங்க, கொடுத்துங்க.
எல்லாரும் படிவா ரெடியாக நிற்கணும் பாட்டு படிக்கிறாக்கா. சாதுவா கை நாடு. ஆ, birthday to you, happy birthday to you, happy birthday Mathivathana அம்மா, happy birthday to you.
Happy birthday, happy birthday dear Mathivathana அம்மா, happy birthday.
Phone உதவணும். Right, நார்மலா. ஆ
பயப்படாதீங்க.
ரைட், நார்மலா.
வாங்கோ முதலாவது அத்தீத்த.
சரி, அப்போ பெஸ்ட்டு யாருன்னு போக போகிறீங்க? அம்மா போக போகிறீங்களா?
ஃபர்ஸ்ட் அத்தையை தீத்தாடு மதிவதனா அம்மா காண்டி அத்தையை சாப்பிடணும் ஃபர்ஸ்ட்.
தானே வெட்டி தானே சாப்பிட்றது.
ஓ முதல் அதுங்க அத்தையை நீங்க சாப்பிடுங்க.
இது எந்த ஊரில்?
சரி, நான் மகனாக நினைச்சு தீத்துறேன். வாங்கோ.
எனக்கு அது போகிறீங்க இந்தியா அப்போ இந்தியாவில் அண்டி வரணும். ம்
அம்மா அவ்வளவுதான்.
ம் உண்மைக்குமே இன்றைய காணுமா கேட்கும்.
ம், இனிமே நீங்கள் தீர்த்துங்க.
நான் தான் வெட்டணும், வெட்டி தீர்த்தணும் மாமா.
அத்தைக்கு ஒரு கொஞ்சமா குடிங்க. அத்தை கேக் சாப்பிடு.
பார்க்குறவங்க இன்னும் யோசிப்பாங்க, இன்னும் சொல்லுங்க. ம் படிவா சாப்பிடுங்க மதிவதனேம்மா. ரைட். அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள் நார்மலாக தான் நாங்கள் வந்து இப்போ கேக்கு கூட வேணாங்க, பெப்சி சோடா கூட நாங்கள் நார்மலாக ஒன்று தான் வேண்டி நாங்களேண்டா கொல்லி டைம் கூட கொஞ்சம் ஆக்களுக்கு வருத்தமேனே
ஓ
மழை மேலே பெய்தது
ஓமன்றா சரியான கொஞ்சம் ஒரு நக்கலான வார்த்தை மாதிரி கிடையாது இல்லையோ?
இல்ல இல்ல அப்படி இல்ல
அப்போ இதான் காசு வழி இல்லா நேரம் அப்படி நினைக்கிறீங்களோ?
இல்ல இல்ல அப்படி வருத்தம்
இல்லை, பிறந்த நாளுக்கு நோமலை தெரியும்.
அதிகம் என் சாரா கதைக்கிறதுக்கு வண்டு முருகன் வழுக்கிட்டு இருக்கிறார்.
அதுவும் பட்ட செயலாளர்.
சரி, அடுத்த கட்டமாக நோமலாக பார்த்தீங்கன்னு
என்ன நைஸா மாறுங்க, கிஃப்ட் ஒன்றும் கொடுக்கலையே பிறந்த நாள் வந்து இப்படியே இப்போ கேட்க திருப்பினா சரி.
ஆனால் இப்படியான ஒரு ஆளை தான் நான் எதிர்பார்த்தேன். நான் பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தான் சொல்கிறேன் என்ன கிஃப்ட் ஒன்றும் கொடுக்கலன்ற மாதிரிக்கு நாங்களே அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் என்ன மதியம்மாவுக்கு, மதிவதன அம்மாவுக்கு, சாரி அடிக்கடி பேர் தான் தடக்கப்படுது, என்ன விளக்கம் தெரியலை.
ம்
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக அவங்களுக்கு கேக்கு வெட்டுறது உண்மைக்குமே பெரிய விஷயம். உண்மையாக அவங்களுக்கே தெரியாத ரூபன் கேக்கெல்லாம் கட் பண்ணுமென்ற மாதிரிக்கு இன்றைக்கு வீடியோ பார்த்து தான் யோசிப்பாங்க தெரியுமா, இந்த பேர் விளையாட்டோட இந்த பேர் கேக்கெல்லாம் கட் பண்ணிக்காங்க அப்படின்னு யோசிச்சு உண்மைக்குமே சந்தோஷப்படுவாங்க. Thank you அம்மா, வீடியோ பார்ப்பீங்க தானே. அப்போ அடுத்தடுத்த ஆக்களை வாங்க, மழை வரப்போ டக்குண்டு கட் பண்ணுவோம், சரிதானே?
என்ன
சரி நீங்க போங்க.
அப்படியா?
வாங்க, உங்களுக்கு தீர்த்த வாங்க.
ஆமா சுந்தரம் வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கண்ட
மதிவதனா என்ன
செந்துரனும் அம்மாவும் போயிருக்கணும் கேக்கு வெட்டுற. ஏன்னா நீங்களே தீர்த்துறீங்களே, அவங்க தான் வந்து உங்களை தீர்த்தணுமே.
அதை விட்ட என்ன
சரியான யோசனை நிற்கிறீர்கள் இன்றைக்கு.
இந்தாங்க,
பத்தே ஓடுறேன்.
ரெண்டு பேருக்கு நான் தீர்த்த வேண்டாம வரேன் போறங்க வரேன்.
ஓ நீங்க ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுட்டு
இந்தா. வெக்கப்படுற சந்திரன். தெரிஞ்ச என்ன மூத்த புத்தின.
அதை அடிக்காதீங்க, அடிக்க
சாரிக்கான இப்படி சொன்ன அப்புறம் யாரும் அனுப்பினே உங்களோட கதை என்ன நீங்கள் உண்மை அப்படி இல்லை, ரைட் ரைட், அப்படி இல்லை ஒரு சந்தோஷம்.
பேசாத.
இப்படியான நேரங்கள்லாம் நாங்கள் இந்த ஸ்ப்ரே எடுத்து அடிக்கலாம்.
அதான் காதுகளுக்குள்ள போடும், அடிக்காங்க.
காதுக்குள்ள போனா ஏற்கனவே காது வைக்கிற கூட எனக்கு.
அட குளிப்பு முளைக்கும் குறைவு தான்.
காதுகளுக்குள்ள குறைவா.
இந்தா சாப்பிடுவோம்.
அத்த எனக்கு இது வேணாம், பெரிய கேக்கு.
முதல்ல கேக்கு தீர்த்துறேன் விட முதல் பிறந்த வாழ்த்துக்களை தெரிவிங்க. முதல்
மறுபடியும் சொல்லுவோம். அப்ப பிறந்த வாழ்த்துக்கள் மதிவதனா அம்மா.
ம்
இந்தா அம்மா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா.
thanks thanks Thanks. நில்லுங்க.
ஓ
எல்லாரும் கேக்கு சாப்பிட்டு தான் போகணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன தீர்த்த வேண்டாமா, பெருசா தீர்த்தவா?
ரெண்டு கையாலும் ரெண்டு கேக்கும் தீர்த்தணும். Right, good good good.
நல்லா இருக்கு.
அப்போ எதுவும் சொல்ல போகிறீங்களா கருத்துக்கள் எதுவும்?
மதிவதனா அம்மாவுக்கு திரும்பியும் சொல்றேன், பிறந்த வாழ்த்துக்கள். நீங்க 100 ஆண்டுக்கு சந்தோஷமா நல்லபடியா இருக்கும்.
அது இங்கே பார்த்து சொல்லணும்.
உங்களுக்கு மொத்தத்தில் உங்களுக்கு மதிவதன அம்மாவுக்கு வேறொரு கருத்துக்களும் சொல்லணும்னு இல்லை. பிறந்த நாள்னா பிறந்த வாழ்த்துக்கள் மட்டும்தான்.
100 ஆண்டுகள் வாழ சொல்லி என்ன சொல்லி இருக்கிறேன் காணும் தானே.
இந்த ஞாயிற்றுக்கிழமை போல் கடவுள் ஆண்டவர்கிட்ட பிரார்த்திச்சீங்க.
ஓமோ ஓ கண்டிப்பா.
கண்டிப்பாக. சரி, அப்போ அடுத்த எங்கிட்ட செல்லக்குட்டியெல்லாம் ஓடியாங்கோ.
அப்படியாங்கோ பக்குசுவாள்.
சச்சினும் சசியா போங்க, சச்சின் போங்க.
ம்
வா வா அங்கே ரைட்.
இப்படி என்ன
சரி அப்புறம் என்ன கையெல்லாம் கொடுக்கும் சும்மா என்ன வந்து கேட்க சாப்பிட்டு
மதிவேதன் அம்மாவுக்கு பிறந்த வாழ்த்து.
அவ கொஞ்சம் என்ன லிப்ஸ்டிக் அடிச்சா மட்டும்தான் காது.
போறது பிறந்த நாள் வாழ்த்து. ஐயோ பார்த்தீங்களே,
தச்சுட்ட வாட்டி வேற சே வாட்டி சூப்பரா இருக்க.
பார்த்தீங்களே. சரி சரி சரி, சந்தோஷம். இப்படி அடிச்சா உங்களுக்கு கண்டோ தெரியணும், அதுக்காண்டி தான்.
ஆ
ரைட், இந்தாங்க சாப்பிடுங்க.
ஐயோ கண்ணதெல்லாம்.
ஆனால் தச்சு நல்ல வடிவா இருக்கானே. நார்மலாக இப்போ பிள்ளை வந்து இப்போ தங்கச்சியை பொறுத்த இல்லை கொஞ்சம்
ஓ தீத்து. ஆ மதவதன அம்மாவுக்கு தீத்துங்கோ.
நீங்க ஒரு பிறந்த நாளுக்கு சொல்லாதீங்க.
ம் thanks thanks.
நாங்க சொல்லிட்டோம்.
எதுவும் கருத்துக்களை சொல்லணும், மற்ற ரெண்டு பாட்டை படிக்கணும்.
கருத்துக்கள் என்ன கருத்து? நான் காலமே நீங்கள் பிறந்தாள்னு சொன்னீங்க அம்மாவுக்கு, அந்த பேரை கொண்டு அரிச்சினது நான் பல்ற போய் சத்தியமா
ஆ உண்மையாகும்.
உண்மையா தான் இவர் போய் செய்தவர். நாங்க சொன்னோம்
செய்து வருங்க சத்தியம்.
ம்
உண்மையா தான்.
இப்போ காலமே சொன்னீங்க, அந்த பின்ன நாங்கள் கேக்கு போட்டோணும் அந்த அம்மாவுக்கு.
அப்ப இவர் போய் வெல்ற பேர்ல வேலை செய்துட்டு வந்தார்.
அப்போ என்ன பேருன்னு சொல்லுங்க அம்முருக்கா.
மதவதன் அம்மா டக்கன் அந்த
மதிவதனா அம்மா.
மதிவதனா அம்மா.
பேர் டக்கன் பெறாதான் அந்த கொஞ்சம்
அப்போ ஐயர் குழம்பி இருப்பார்.
இல்ல நான் எழுதி கொடுத்து விட்டேன். நான் இல்ல உங்களுக்கு எழுதி தந்து விட்டேன்.
அதான் நட்சத்திரம் என்னன்னு தெரியானா பேர் சொல்லி செய்தது.
நான் இவர் பாடமா
பேர் சொல்லியும் செய்யலாமே.
நீங்கள் தீர்த்துங்க.
ஓ
சரியா?
உடனே சாப்பிட்றீங்க போல இருக்கு மிச்சம் ரெண்டு பேரும். என்ன ரெண்டு பேரும் தெரியுங்க?
ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நாள் உண்டு தெரியுமோ?
ஓ நாட்டு என்ன லீவா?
அம்மா பிறந்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து வேலையும் வந்து
வந்து
ம் காணுங்க.
லீவு, சரிதானே? அப்போ எல்லாரையும் இன்றைய தினம் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்குது தானே?
ம் பிள்ளை சாப்பிட. ம்
அப்போ பிள்ளை எதுவும் கருத்துக்களையும் சொல்கிற மாதிரி. ஆ ஆ
அப்படி அந்த
சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, இப்படி சொல்ல சொல்லுன்னு இருக்கா.
நீங்கள் சொல்லுங்க. என்னன்னு?
ஆ மதிவதன
பிறந்த நாள்
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
அம்மாவுக்கு சொல்லுங்க, அம்மம்மான்னு சொல்லுங்க.
ம்
அம்மம்மாவுக்கு
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்தனா வாழ்த்துக்கள்.
ஸ்பீடாக சொல்லுங்க, பிள்ளத்து சொல்லுங்க.
அந்த அம்மா 100 ஆண்டு வாழணும்.
இல்லை என்னத்துக்காண்டி சொல்கிறான் சொல்லுங்க. உங்களை ஊக்கமா
கேக்கு சாப்பிடு.
கண்டோசும் கேக்கும்.
கேட்கல தௌசண்ட் கண் வச்சுட்டான். என்ன சொல்லுங்க?
ஆமா
ஆ சோடாவும் குடிக்க மாட்டார் தெரியுமா?
சரியா?
சோடா குடிக்கிறீங்க நீங்கள்? கொஞ்சம் குடிப்பீங்களா?
கொஞ்சம் குடிப்பானா?
இது விட சுகம் அந்த மருந்து.
அப்பா
சரி நீங்க சேராம விடுங்க.
அப்போ தங்கச்சின்னு சொல்ல போறீங்களே? ஆ
அம்மா காண்டி என்ன பாட்டு படிக்க போகிறோம்?
ஜெயராம் நான் போங்க கேக் தீட்ட.
ஆ பாட்டு பாட்டு அம்மா காண்டி ஒரு பாட்டு படிங்க அப்புறம்.
ஆ பாட்டு ஒன்று பிள்ளை படிங்க, சந்தோஷமா இருக்கும் தானே. ஒரு பாட்டு படிங்க நோமலா. இல்லை எதுவும் குனிஞ்சேன்னு சொல்றீங்களே, எதுவும் இல்லை தானே?
சரி அவ வைக்கப்படுறேன். பாட்டு என்ன ராகத்தில் எடுக்கானா வராதாம் இப்போ கொஞ்சம் உடம்பு கொஞ்சம்
நீங்கள் குயில் ராகத்தில் எடுங்கோ. ஆ கிளி ராகம், காகம், மயில் ராகம்.
இல்ல புறா ராகம்.
ஆ
ஆமா நீங்க பாடிக்காதுங்க புறாராத்துல வந்து
அதான் காலமாக சொல்லுங்க
அம்மாவும் நீங்களும் ஒரு பாட்டு
அம்மா.
ஒட்டு வேரி வாங்க வாங்க
மட்டும்.
வா
வாங்க.
இல்லை அஞ்சல் வாங்க, சந்தர்ப்பம் கிடைக்கிறது விட்டு விட்டோம்.
சரி ரகு ரகு
ஏதாவது ஒன்று
கடவுள் ஐயோ அம்மா ஓடியான் ப்ரோ, விட்டா கரைச்சல் ப்ரோ.
வாங்க வாங்க
பாட்டு படிச்சு தான் போகணும்டா. சரி சரி.
வேற இல்ல பாட்டு பாடையில
இல்லை ஒரு பாட்டு ஒரு பாட்டு ஒரு பாட்டு.
Happy birthday.
பாட்டு பாடுத்த நீங்க அம்மா பாட்டு பாடிட்டா.
சரி நல்ல பாட்டு உண்டு படிங்க, கரெக்டான பாட்டு உண்டு.
அம்மா கொமெண்ட்ஸ்ல என்ன சொல்லுவாங்க உங்களோட குரலை இது அம்மா
செல்ல வந்து
யோசனை இல்லை கிடக்கு மனுஷனுக்கு.
இல்ல ஹாப்பி பர்த்டே சாங்
பாக்கு மாதிரி நிற்கிறீங்களே இல்லை தான்.
இல்ல ஹாப்பி பர்த்டே சாங்னா உண்மையா அப்படித்தான் பாரு. ஹாப்பி பர்த்டே டு யூன்னு நீங்க அத்தை பாடுங்க.
ம் சரி,
வேத பாட்டு ஒன்று நல்ல ஆசையோட
நான் தான் உங்க பிறந்த, நீங்கள் பாடுங்க.
சரி, நார்மலாக யாரும் தங்கச்சி படிக்க போகிறீங்களா?
சும்மா ரெண்டு பேர்
இல்ல என்ன பாட்டு
படிக்க போகிறீங்களா?
அந்த அம்மா ஒரு சின்ன
இல்ல
ஆ,
பிறந்த நாளுக்கு என்ன பாட்டு தெரியாது.
ஒரு வரி ஒரு வரி அடிக்காதேங்க கூட.
ஒரு அம்மா, அந்த அம்மா கேட்ட ஒரு பாட்டு படிச்சு விரும்பக்கூடிய.
ஒரு பாட்டு
சிங்கள பாட்டு படிச்சு விடுங்க.
வாங்க வந்து வாடிங்க.
நீ வந்து படிக்க நல்ல பாட்டு.
படிங்கோ.
அடிக்க அடிக்க ஓ அடிக்க தாய்.
இல்லை படிப்பீங்களா? அடிக்க மாட்டேன் சத்தியமா. படிப்பீங்க படிக்க மாட்டீங்க?
ஆசைப்பட்டா எல்லாத்தையும் வாங்குவாங்க.
ஓ ஓ அது தாதானோ.
சரி சரி. ஆனால் அந்த பாட்டு வந்திருக்கல்லோ, என் கடவுளான 100 ஆயுசு மட்டும் இந்த பாட்டு தான் நீங்கள் என்ன கண்டா படிப்பீங்க போட.
ரெண்டு.
எது
இந்த பாட்டை தவிர உங்களுக்கு வேறு ஒரு பாட்டுமே தெரியாது. ஆனால் அதுக்காண்டி இப்போ பாட்டை நான் குறை சொல்லலை, பாட்டு வந்துமே நல்ல பாட்டு. ஆனால் இன்னும் எவ்வளோ பாட்டு இருக்குது. ஆனால் இன்றைய தினம் ஓகே, நீங்கள் சந்தோஷம், ஆசைப்பட்டு எல்லாத்தையுமே நீங்கள் இன்றைக்கு படிங்க. ம் தசியா
பாடுங்க, சிரிக்கிறீங்க.
டக்குன்னு ரெண்டு பேர் தான்.
சரியா?
படிங்க.
ஆசைப்பட்டா எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா?
ம் கைதாட்டுங்க எல்லாரும்.
நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? அங்கால எனக்கு தெரியாது.
உண்மையாக அது என்ன பிரச்சனைனா, நீங்கள் இப்போ நார்மலாக மதியம் கொஞ்சம் தான் சாப்பிட்டீங்க. நீங்கள் கொஞ்சம் இன்னும் ஒருக்கா சாப்பிட்டீங்கன்னா பாட்டு தானாக வரும்.
ம்
வா ஒருக்கா கேட்போம் வா, போஸ்ட் கொடுக்குற கூட தானே. ரைட், உங்கள்கிட்ட அளவு முடிஞ்சு. வழுக்கணுங்கோ வழுக்கணுங்கோ.
என்ன
பஸ்ஸுக்கு நேரமாட்டല്ലോ. ரைட், வழுக்கணுங்கோ.
நான் எனக்கு நேரமாச்சு.
உங்களை விடையில இன்றைக்கு நீங்கள் ரெண்டு தான் போகணும். நீங்களும் ஒரு பாட்டு படிக்கத்தான் வேணும்.
நான் நான் படிக்கல.
இல்லைன்னு சொன்னால் இங்கே பாருங்கோ, படிங்கோ ஒரு பாட்டு. உண்மையாக தெரியாத?
ஆனா இல்லைன்னு சொன்னேன், அந்த சோடா குடிச்சு நான் இதுலயே இப்ப
ஓ படிங்க உண்மை நேரம் போதும்.
நான் படிக்கல, நாம படிச்சேன் அந்த அம்மாக்காண்டி.
ஆ நீங்கள் படிக்கல தெரியா?
நான்
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா பாட்டு படிப்பாங்க, வீடியோ கட் பண்ணால் படிப்பாங்க.
படி.
ஆ சரிதானே? அப்போ எல்லாம் வாங்க. அடுத்து சந்திரன் போய் தீர்த்துட்டீங்க. என்ன வைக்க புரியலே
சரியான வெக்கம் எனக்கு. அவன்ட பேர் எனக்கு சத்தியமா வாயில வருது இல்லை. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மாவுக்கு.
Thanks.
என்ன சரி,
மதிவதனா
மதிவதனாமா
மதி மதி வதனா அம்மாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பல்லாண்டு வாழ்க்கை.
வதனா அம்மா
சரி,
பல்லாண்டு வாழ் வாழ்.
அம்மாட கையை விடுங்கோ. நீங்கள் என்ன காப்பையும் கழட்டியல் போட.
நான் ஆமாம், நான் முன்னுக்கு நாங்கள் நம்ம உங்களுக்கு இதண்டோணும்.
அதுவுமா பவுனும் இல்லையா?
ஆ சரி.
இந்த இந்த அவ்வளோத்தால் சேர்த்துறேன்னு.
ம்
சரி கொஞ்சம்.
ஜெயராமனா கேக் சாப்பிடல கொஞ்சமா கேட்கணும்.
ஆமாம், என்னம்மா அப்படி சாப்பிட்டீங்க?
நீங்களும் அப்படியே சாப்பிடுங்க.
ம் சரியா போட்டுட்டேம்மா.
ம் நீங்கள் இந்தாங்க.
என் தந்து விட புரியல, இது தானே வேண்டாம், இப்படி குத்துங்கம்மா. வேற வைக்க வெட்டி கொடுக்கலாம் நீங்கள்.
உண்மைக்குமே பார்த்தீங்களென்றால் இந்த மருமக்கள் பிள்ளைகள் பேர பிள்ளைகள்லேருந்து எல்லாருமே வந்து கலகலப்பாக இன்றைய நாளில் கேட்க வெட்டி சந்தோஷப்படுத்தி இருக்கேன்.
கேக்.
அந்த ஆசீர்வாதம் யாரால் கிடைச்சதுன்னு சொன்னால் மதிவதன அக்காவால் எனக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைச்சிருக்குது. அவ நினைச்சு எனக்கு கேக்கு வெட்டி எல்லாருமே வந்து கை கொடுத்துருக்கினேன். அந்த ஆசீர்வாதம் எனக்கு நீடிச்சிருக்குது.
ம்.
அவ அந்த ஆசீர்வாதத்தோட பார்த்தீங்கன்னா எனக்கு காலையிலேயே மகன் சொல்லிட்டேன், நைட்டுன்னு சொன்னவர் காலையிலேன்னு சொன்னார், இப்படி இன்றைய தினம் அவாக்கு பிறந்த நாளுன்னு சொல்லி. அப்போ அக்காக்காண்டி காலையில் சேச்சுக்கு போனான். அவாக்காண்டையும் ஆண்டவரை கேட்டு ஆசீர்வாதம் வாங்கி கொண்டா வந்தேன். இஞ்சால பார்த்தீங்கன்னா இப்படியும் எங்களால் இயன்ற அளவு நாங்கள் செய்து சந்தோஷப்படுத்தி இருக்கிறோம். அக்காவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என் சார்பா.
என்று எப்பயும்
என்ன எனக்கே கேட்க வேண்டிட்டுனா அப்போ நான் சொல்லலையே இல்லை.
ஓ.
அப்போ பார்த்துருப்பா. அதே மாதிரி நான் ஆண்டவருடைய பாடல்களும் ஒரு 2 வரி அவாக்கு நான் இது கணக்கை நான் படிக்கல, 2 வரி அவாண்ட ஆசீர்வாதத்துக்காண்டி பாடுறேன்னு.
ம், பாடுங்க.
அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன் முழு மனதோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. உண்மைக்குமே இந்த ஒரு ஆண்டவற்ற ஆசீர்வாதம் பார்க்குற எந்த ஒரு உறவுகளும் எங்களோட நீடிச்சிருக்கணும்.
அவ கண்டைக்கும் இருக்கு.
இதே போல் அன்பு செலுத்தி ஆண்டவற்ற அன்பு மாதிரியே ஒவ்வொரு உறவுகளும் அன்பாக இருக்க வேணும். அதுக்காண்டி தான் இந்த பாடலை நான் அன்பு கூர்ந்து பாடியிருக்கிறேன். சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஃபுல்லாக நான் படிக்கல.
சரி, ஓகே. உண்மைக்குமே பார்த்துருப்பீங்க, நார்மலாக சந்தோஷமாக இன்றைய தருணம் ஒரு சந்தோஷமாக தான் இருந்திருக்குது. ஏன்னா அப்போ நாங்கள் உண்மைக்குமே மறுபடியும் நான் சொல்கிறேன், மதிவதன அம்மாவுக்கு இனிய எங்கள் சார்பாக, எங்கள் குடும்ப சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். என்றும் அம்மா கண்கலங்காமல் சந்தோஷமாக இருக்கணும் என்று ஆண்டவர்கிட்ட நாங்கள் பிரார்த்திக்கொள்கிறோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா சும்மா எங்கள் குடும்பத்தோடு தான் நார்மலாக கேக்கு கட் பண்ணதானே. இப்போ உண்மைக்குமே அவங்க கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, இப்படி நார்மலான்னு சொன்னாலும் கேக் எல்லாமே கட் பண்ணிப்பாங்க என்று சொல்லி உண்மைக்குமே எதிர்பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பாக நான் பிறந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கணும்னு சொல்லி நான் கோல் கூட பண்ணினா அவங்க நித்திரால் ஒழும்பேல போல. ஏன்டா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒன்று டைம் வச்சுக்காங்க அம்மா, ஏன்னா என்னோட கதைக்கிற கண்டு உண்மைக்குமே சந்தோஷம் அம்மா. அப்போ நாங்கள் இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். வேறு எதுவும் தங்கச்சி எதுவும் சொல்ல போகிறீங்களா?
மறுபடியும் எல்லாமே நாங்கள் சொல்லிட்டோம்.
கண்டிப்பாக
100 ஆண்டு காலம் வாழ நல்ல கொண்டு வாழ்த்து.
ஒரு சில மிஸ்டேக்குகள் எது சும்மா நாங்கள் பெம்பலாக ஜாலியாக தான் என்ன விஷயம்னு சொன்னால் நாங்கள் எடுத்துக்கொள்கிறது. அப்போ ஒரு சில மிஸ்டேக்குகள் இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளுங்க. மற்றபடி என்ன விஷயமா இருந்தால் நாங்கள் கொஞ்சம் ஜாலியாக பெம்பலாக எங்கள்ட சகோதரங்கள் இனங்க நாங்கள் அப்படித்தான் நாங்கள் பழகுறது தான் நடந்து கொள்கிற எல்லா முறையுமே அப்படித்தான். நார்மலாக கூட பார்த்தீங்கன்னா நான் அதில் ஒரு 10 வடி மாதிரி தான் அதில் வெடி கொளுத்த வேண்டியிருந்தேன். ஆனால் சந்திரன் வந்து சொல்லியிருந்தார், இல்லை இல்லை அவங்களுக்கு வேணுன வெடி எல்லாமே வந்து நாங்கள் கண்டிப்பாக வெடி கொளுத்தி தான் முடிக்க வேண்ட மாதிரி இருக்குது. நான் நல்ல காலம் தப்பிச்சிட்டேன். நான் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா நான் பெரிய வெடியாக வேண்டியிருந்தால் அதிலே ஒரு கொஞ்ச நேரம் டைம் ஒதுக்க வேண்டி வந்திருக்கும். அப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா அதுக்கு என்னங்க நார்மலாக பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் கூட நார்மலாக மதியத்துலேருந்து சரியான மாதிரிக்கு மழை. இப்போ கூட அவங்களோட ஒரு மனசு எப்படியோ அதே மாதிரி தான் மழை கூட விட்டுட்டு இன்றைக்கு எனக்கு உண்மையாக அதை விட்டு ஒரு சந்தோஷம் இல்லையா. நான் நினச்சேன் அம்மாண்ட பிறந்த நாள் மழை தான் இன்றைய தினம் குழப்ப போதோண்டு யோசிச்சு ஒன்றுண்டேன் நான். ஆனால் அப்படியே இருந்து பார்க்க மழை திடீரெனவே இல்லாமல் போயிட்டு எனக்கு அதை நினச்சே சந்தோஷமாக கிடந்து. அப்போ உடனே நான் மழை விட்ட கையோட உடனே நான் பைக் எடுத்துக்கொண்டு தனியத்தான் அவள் போய் ஒரு மாதிரி கொண்டு வந்துட்டு நான் அப்போ உடனே அம்மாவுக்கு சொல்லியிருந்தேன். உள்ளுக்க கூட கேக்கு கட் பண்ணலாம்னு பார்த்தா உள்ளுக்க கூட கட் பண்ணிடலாம். அப்படி ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரியான மாதிரிக்கு இருட்டாக இருந்தது. ஏன்னா மழை மப்பாமல் இருந்து இருட்டாக இருந்தபடியாக ஒன்றுமே உள்ளுக்க கூட செய்யலாம் போயிட்டு. ஏன்டா இட வசதி கூட உள்ளுக்க பெருசாக இல்லைன்றாக்காண்டி வழியில் மதிவதனா அம்மாவுக்கு வந்து நாங்கள் வழியில் தான் கேக் எல்லாமே வந்து வெட்டி கொண்டு இருந்திருக்கோம். உண்மைக்குமே பார்க்குற உறவுகள் ஒரு சில பேர் சில நேரங்களில் ஒரு தவறுதலாக கூட ஒரு சில பேர் நினைப்பாங்க தானே. அப்போ அதனால ஒரு இந்த இதாக நினச்சி போட்டாங்க வழியில் வெட்டுறன்ற மாதிரிக்கு. அப்படின்ட்டு இல்லை நம்ம
இந்தியாவில் பார்த்தா எங்கேயோ போகுது சோடா.
உண்மைங்க பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக இப்போ தஸ்வின் தஸ்வியாக்களை பொறுத்தவரை சின்ன பிள்ளைகள் போய் நினச்சி கொண்டு போய் பெரிய மாமா வீடியோ முடிச்சிட்டாருன்னு சொன்னால் இந்த கேக்கின் சோடாவும் நாங்கள் டக்குண்டு குடிக்கணும் போல இருக்கா இல்லையா?
சத்யா யோசிக்கல, நானும் தான் யோசிக்கிறேன்.
தானும் அதான் ஜோதிச்சு கொண்டு இருக்கிறேன்.
பார்த்தீங்களா? உண்மைக்கு வந்து இப்போ அம்மாக்களை பொறுத்த வந்து வயசுகள் வந்து அப்படி இப்படி தானே. இன்றைக்கு 47
இல்ல 42
42ன்றைக்கு அந்த குறும்புத்தன குணங்கள் கொஞ்சம் இருக்கும் என்ன. அப்போ அது வந்து அவங்கன்ற தப்பில்லை, வயசு தான் பிரச்சனை. அப்போ அந்த வகையில் சந்தோஷம். அப்போ இதோட உங்க வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ளப்படும். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் கூட அத்தியாக்கள் வீட்டை ஒரு சின்ன சின்ன சப்போர்ட்டுகள் கொஞ்சம் செஞ்சு கொண்டு இருந்தபடியாக அப்போ அங்கே அவங்கண்ட வீடியோவில் போய் நின்றபடியாக ஒன்றும் செய்யலாம் போயிட்டு எங்கண்ட வீடியோ கூட எடுத்து நான் தான் எடிட் பண்ணி எல்லாமே செய்யணும்டா கண்டு உண்மைக்குமே கொஞ்சம் உடம்பு நிலை நேற்றைய தினம் சரி வரையில் எதிர்பார்த்த உறவுகளுக்கு சாரி. நாளைய தினம் எங்களோட புதிய ஒரு வீடியோ சந்திப்போம். மறக்காமல் பார்க்குற உறவுகள் எல்லாருமே வந்து மதிவதனா அம்மாவுக்கும் வந்து பிறந்த வாழ்த்துக்களை கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே தெரிவித்து கொள்ளுங்க. அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம்.
முடிச்சு கொள்ள.
இதன் கருத்துக்களை மறக்காமல் என்ன விஷயமா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கோ.
குமந்தனா தெரியும்.
நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
சந்திப்போம். பாய்.
பாய்.